இந்த எஸ்எஸ்கேவோட கதையை சீக்கிரமாகவே இலக்கியா, நம்ம ஜானகி, ரேவதி 3 பேருமா சேர்ந்து முடிக்க போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது எஸ்எஸ்கே நம்ம இலக்கியாவை இப்போது வசமாக சிக்க வச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்துக்கிட்டு இருந்தார். இது உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமும் கூட அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எஸ்எஸ்கே பிளான் பண்ண மாதிரி நம்ம இலக்கியா மட்டும் அந்த ரவுடிங்க கிட்ட சிக்கியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றுமே சொல்கிறதுக்கு கிடையாது. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதாவது உண்மை, அதாவது நம்ம ரேவதி மூலிமா நம்ம நாகு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கான், அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே ட்ராப் பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயத்த சொன்னதுக்கப்புறமா எல்லாமே ஓகே ஆகிடுச்சு. இப்போது நம்ம இலக்கியாவும் ஜானகியும் அங்கேருந்து தப்பிச்சு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸில் மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் மாதிரி, அதாவது இப்போ எப்படி நம்ம ரேவதி வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்கள மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கோட்டு சூட்டு அப்படின்னு சொல்லிட்டு மேலெல்லாம் போட்டுக்கிட்டு மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு அடுத்ததாக கிளம்பி இங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. அதாவது எஸ்எஸ்கேவோட அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ரூமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரோவில் ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றது ஓகே. ஆனால் இப்போது அந்த சாவி எங்கே இருக்குது அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேடிட்டு இருக்காங்க. எஸ்எஸ்கே வர்றதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சாவியெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு போட்டு பார்க்குறாங்க. ஆனால் எந்த சாவியுமே ஓப்பன் ஆகுற மாதிரி இல்லை. சீக்கிரமாக எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா திறந்துரு இலக்கியா, இல்லைன்னா முடியாது, அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே வந்துட்டான் அப்படின்னா நம்ம வசமாக மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக எப்படியோ ஒரு வழியாக திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது நாகு இங்கே தான் இருக்கான், இவனை காப்பாற்றிட்டா போதும், அடுத்தடுத்து எல்லாமே நமக்கு நல்லதாகவே அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே கிளம்பி வர ஆரம்பிச்சிடறான். அதாவது இவ்வளோ நேரமாக இல்லாதவன் இன்னும் கொஞ்ச நேரம் இல்லாமல் வராமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக இலக்கியாவும் நம்ம ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே நாகு கூப்பிட்டு இங்கேருந்து ஈஸியாக எஸ்கேப் ஆகி போயிருப்பாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே லிஃப்ட்டில் ஏறி வர ஆரம்பிச்சிடறான். அதை பார்த்த உடனே நம்ம இலக்கியாவுக்கு, அதாவது ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா அங்கே பாரு இந்த எஸ்எஸ்கே வந்துட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேமராவை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அங்கே இருக்கிற மானிட்டரில் காட்ட ஆரம்பிச்சிடறாங்க. அவ்வளோதான் சோலி முடிஞ்சது இலக்கியா, இதுக்கு மேலே நம்மளால் தப்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க எப்படியாச்சும் தப்பிச்சிடணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. எஸ்எஸ்கேவை பார்த்த உடனே 3 பேருக்கும் அல்லு விட்டுருச்சு. சீக்கிரமாக துற இலக்கியா, அதாவது இங்கேருந்து முதல்ல போயிடலாம், அப்புறமா நாகுவை காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதை விட நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காதத, கொஞ்ச நேரம் இருங்க, எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நாகுவை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும், நாகுவை மட்டும் இங்கேருந்து கூட்டிகிட்டு போனால் போதும், கார்த்திக் இருக்கக்கூடிய இடத்த எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடலாம், அப்படி இல்லைனாலும் நாகுவை வச்சு முதல்ல கௌதம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த எஸ்எஸ்கே வர இவங்க எல்லாருமே பதற நாகுவை காப்பாற்றணும்னு நினைக்க இப்படி ஒரே கூத்தாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டுருக்கு. நம்ம இலக்கியா, ஜானகி, ரேவதி எஸ்எஸ்கே வரதுக்குள்ளே நாகுவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.